உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Superstar Rajinikanth Shankar பிரம்மாண்ட கூட்டணியில உருவாகி இருக்கும் 2.0 படம் மிக பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆகுது. 450 கோடிக்கு மேல பட்ஜெட் என்பதால பிரம்மாண்ட வசூல் சாதனை அது படைக்கும் என பாக்ஸ் ஆபீஸ் வல்லுநர்கள் எதிர்பார்க்கிறாங்க. இந்நிலையில சென்னையில பிரபல திரையரங்கமான ரோகிணி தியேட்டர்ல 2.0 முன்பதிவு Sarkar படத்தை விட குறைவு என கூறியிருக்காங்க. இதனால ரஜினி ரசிகர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. Sarkar படம் சர்ச்சைகளை சந்தித்தாலும் சக்சஸ்ஃபுல்லாக படம் அமைந்தது படக்குழுவுக்கும் ரசிகர்களுக்கும் சந்தோஷம்தான். படம் 3000க்கும் அதிகமான தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆகியிருந்தது. இந்நிலையில படம் வெளியாகி 20 நாட்களை கடந்த நிலையில தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, இந்தியாவின் பிற பகுதிகள், உலக நாடுகள் என எவ்வளவு வசூலித்துள்ளது என பார்க்கலாம். Sarkar 20 days world wide gross தமிழ்நாட்டுல 126.9 crores வசூலிச்சிருக்கு. கேரளால 14.1 கோடி, கர்நாடகால 17.25 கோடி, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானால 18.15 கோடி, ரெஸ்ட் ஆஃப் இந்தியால 3.45 crores, ஓவர்சீஸ்ல 72.35 crores and 9.93 million டாலர்ஸும் டோட்டலா 252.2 crores வசூலிச்சிருக்கு. ரஜினியின் 2.0 படம் முதல் நாள் வசூல் எவ்வளவு வரும் என்று நிபுணர்கள் கணிச்சிருக்காங்க. Shankar இயக்கத்துல ரஜினிகாந்த், அக்ஷய்குமார் உள்ளிட்டோர் நடித்துள்ள 2.0 படம் ரிலீஸ் ஆக இருக்கு. பெரும் பொருட்செலவுல எடுக்கப்பட்டுள்ள 2.0 படம் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்நிலையில படம் முதல் நாள் எவ்வளவு வசூல் செய்யும் என்று நிபுணர்கள் கணிச்சிருக்காங்க. 2.0 படம் முதல் நாள்ல எளிதில 50 கோடிக்கும் அதிகமா வசூல் செய்யும் என்று நிபுணர் நம்புறாங்க. தக்ஸ் ஆஃப் ஹிந்துஸ்தான் படம் ரிலீஸ் ஆன அன்று 50 கோடி வசூலிச்சிருந்தது. அதை 2.0 எளிதில் தோற்கடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. 2.0 படம் நாளை சோலோவா ரிலீஸ் ஆக உள்ளது. 2.0 படத்தின் ட்ரெய்லரே மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. 2.0 எந்திரன் அளவுக்கு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. படத்தின் கதை நன்றாக இருந்தால் நிச்சயம் ஹிட் ஆகும். ட்ரெய்லர்லயே பல விஷயங்களை காட்டி மக்களை அசத்தி இருந்தாங்க. அதனால படத்துல அதை விட பிரம்மாண்டம் இருக்கும் என்று சினிமா வர்த்தக நிபுணர் ஒருவர் தெரிவிச்சிருக்காரு. 2.0 பல மொழிகள்ல ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆன அன்று ஹிந்தியில 20 கோடியும், தமிழ்ல 35 கோடிக்கு மேலையும், தெலுங்கு மற்றும் மலையாளத்துல நல்ல வசூல் செய்யும் என்பதுல சந்தேகமே இல்ல. அனைத்து மொழி வசூலையும் சேர்த்தா தக்ஸ் ஆஃப் ஹிந்துஸ்தான் வசூலை தாண்டிவிடும் என்று மற்றொரு நிபுணர் கூறியிருக்காங்க. ஹிந்தியில முதல் நாள் அதிகம் வசூல் செய்த படம் தக்ஸ் ஆஃப் ஹிந்துஸ்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் சோலோவா ரிலீஸ் ஆகுதோ இல்லையோ, விடுமுறை நாள்ல ரிலீஸ் ஆகுதா இல்லையா என்பதெல்லாம் முக்கியம் இல்ல. ரஜினி படம் ரிலீஸ் ஆகும் நாள் தமிழகத்துல விடுமுறை போன்றதுதான். படத்திற்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. கண்டிப்பா தமிழகத்துல புதிய சாதனை படைக்கும்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களை பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். Free Registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.